குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக அரசு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக அரசு, முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களை பெற்றிருக்கிற திமுக அரசு தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களில் பல்வேறு வகையில் செயல்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிந்ததே. பொதுவாக அரசு செய்கிற தவறான செயல்களில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக புதிய புதிய வடிவங்களை மாற்றுகிற பணியில் என்றைக்கும் திமுகவுக்கு கைவந்த கலை. முப்பது ஆண்டு காலம் அந்த இயக்கத்தில் அவர்களோடு மிக நெருக்கமாக பயணித்த காரணத்தால் தங்களுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் எப்பொழுதெல்லாம் மனதளவில் மாற்றங்களை பெறுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அதை மாற்றுவதற்கு புதிய வழிமுறைகளை கண்டுபிடிப்பார்கள். அப்படி ஒரு புதிய வழிமுறையைத்தான் கடந்த பத்து நாட்களாக பத்து பன்னிரெண்டு நாட்களாக திமுக அரசு தமிழகத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இன்னும் சொல்லப்போனால் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுவிட்டது, அதற்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்றெல்லாம் ஓலமிடுகிறார். மாவட்டந்தோறும் போராட்டம் நடத்துகிறார்கள். நான் கூட கேட்டேன், மத்திய அரசு தான் ஒன்றிய அரசாச்சே, உங்களுடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன் நாடாளுமன்றத்தில் பணியாற்றுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிகாரிகள், உங்கள் கட்சியின் சார்பில் நடத்தப்படுகிற பத்திரிகைகள், ஊடகங்கள், மற்ற ஊடகங்களை கூட அதே போல பொதுவான ஊடகங்கள் என்று சொல்லிக்கின்றிருப்பவர்களை கூட அரசாங்கத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொல்ல வைக்கிற நிலை, இவைகளும் எத்தனையும் செய்துவிட்டு ஏதோ மாநில அரசு தான் சர்வ சது சர்வ அதிகாரம் படைத்தது போலவும் சர்வ வல்லமை படைத்த அரசு போலவும் ஒன்றிய அரசு ஒன்றுக்கு உதவாத அரசு என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, ஏன் இப்பொழுது பிச்சைக்காரர்களைப் போல் மாவட்டம் தோறும் மத்திய அரசு செய்யவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை? அப்பொழுது இப்பொழுது ஒத்துக்கொள்கிறீர்களா? மாநில திட்டங்களுக்கு மத்திய அரசு தான் நிதி கொடுக்கிறது என்பதை ஒத்துக்கொள்கிறீர்களா? கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை என்று சொல்லுகிற போது கொடுப்பவர் யார் என்பது நீங்கள் அடையாளம் காட்டுகிறீர்களா அல்லவா? கொடுக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுகிற போது கொடுப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் இப்பொழுது மாவட்ட வாரியாக அடையாளம் காட்டுகிறீர்கள். ஆக மத்திய அரசு தான் இந்திய பேரரசு என்பதை இந்த போராட்டங்கள் மூலமாக நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள். இது முதல். இரண்டாவது, நீங்கள் திசை திருப்புவதற்காகத்தான் உங்கள் ஆட்சியினுடைய பலவீனங்களை மறைப்பதற்கு, உங்கள் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மறைப்பதற்கு, உங்கள் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மீது சுமத்தப்படுகிற புதிய வரி சுமைகளில் அதனுடைய தாக்கத்தை பற்றி மறைப்பதற்கு நீங்கள் நடத்துகிற நாடகம். உண்மையிலேயே மத்திய அரசு எதுவும் செய்யவில்லையா? உண்மையிலேயே மத்திய அரசு செய்யவில்லை என்றால் துறை வாரியாக சொல்லுங்கள். எந்த துறைக்கு கடந்த நிதிநிலை அறிக்கையில் தரப்பட்டது இந்த நிதிநிலை அறிக்கையில் தரப்படவில்லை?